பாசித்தண்ணா மன்னித்து விடுங்கள், எனக்கு தெரியவில்லை, இப்போது சொல்லுங்க அண்ணா அப்படிங்கிறாங்க.
அந்த கொடுக்குற பத்தியில எத்தனை பீஸ் நான் கொடுக்குறேன், எத்தனை பீஸை ரிட்டர்ன் பண்ண முடியும் பார்ப்பேன். அம்மா,
இதுல எழுதிருக்கோம் தானே?
அதில் இல்லை, பில்லு இருக்கு கையில்.
அவங்களுடைய பாசத்துடன் உங்கள் பாசித்திருந்தாமா ஐடி நேம் இருக்கும்.
இந்த பேக்கில் நான் கொடுக்கும்போது எத்தனை பீஸை எழுதிடுவாங்க பாப்பா,
அவங்க வந்து மதுரை மேலூர் பக்கம் இருக்காங்க.
எத்தனை ஜோடின்னு.
நம்ம புள்ளதான் அவங்க.
திரும்ப போது அதை ஜோடி வச்சுக்கணும்.
பாருங்கள், அவங்க சேனலில் அவங்க ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் போட்டிருக்காங்க, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
இங்கே வா, அதில் வை, இங்கே வா, ஃபஸ்ட்டு வா. பேக்கில் ஒரு பில்லு இருக்கு.
பாருங்கள், அந்த சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந் வீடியோ பாருங்கள், பிடிக்கும்.
ஆ, ரோஸ் கூட ஏசி கவரிங்
அதை நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி
பேக்கில் கவர் ஓப்பன் பண்ணி பில்லு இருக்கு பாரு.
கண்டிப்பாக நீங்கள் நம்ம அனிதா சிஸ்டர் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க பாசித் தம்பி.
அந்த பக்கம் அந்த கவர் அவ்வளோதான். ஏசி கவரிங் இருக்கும் பாரு, வெள்ளை கவரில் ஒரு பில்லு.
கடலூரில் இருந்து நம்ம அனிதா சிஸ்டர் வந்து நம்ம லைவ்ல இருக்காங்க.
ஆடும்போதே அது அவன் சொன்னேன். பாப்பா நம்பியே
வீட்டு உங்கள் வீட்டுக்காரவங்க என்ன வேலை பார்க்குறாங்கம்மா? பாப்பா நல்ல படிப்பு படிச்சிருக்காங்க.
என்ன பாப்பா இருக்கு?
ஒரு பாரு, உள்ள பேப்பர் தான் வச்சிருப்பேன், தனியாக வச்சிருப்பேன்.
நம்ம அனி நம்ம அனிதா, கடலூர் அனிதா.
ஒரு ஏசி கவரிங் ஒரு பில்லு
ஏன்னா நம்ம லைவ்ல ரெண்டு அனிதா இருக்காங்க.
எல்லாத்தையும் எடுத்து வச்சிருப்பேன் பாரு.
அதனால தான் நான் நேர் அந்த அனிதா வந்து குன்றத்தூர்லேருந்து வருவாங்க, சஞ்சய் மானசான்ட்டு. அவங்க ஐடி பாருங்கள். நம்ம எல்லாம் ஒரே குடும்பம். பாசித் தம்பி சொல்லுங்க அண்ணான்னு கேட்டிருக்காங்க நம்ம கவிதா சிஸ்டர். சொல்லுங்க அனிதா சிஸ்டர். எல்லா நேரமும் கடினமாக இருக்கும்போது உங்கள் கருவில் இருக்கும் குழந்தை ஒரு அர்த்தமான வாழ்க்கையை தொடங்கும்.
ஆ,
இன்னும் பல நன்மைகள் உலகிற்கு தர் தரப்போகிறது.
அதான் லிஸ்ட் கொடுத்துருக்கேன், சர்வீஸ் பண்ணேன், அதை போய் எடுத்து பாப்பா.
கடைசியில் நீங்களும் சந்தோஷமாக இருப்பாய்.
என்ன ரிப்பலாக கிடக்கு அதில் வை.
அனிதாம்மா தங்கப்பிள்ள, உங்களுக்கு தான் இந்த கவிதை.
ஆனா ஆனா இல்லைப்பா, ரிப்பலாக
இதை பாருங்க, மனசு ஆறுதலாக இருக்கும் உங்களுக்கு. அண்ணாவுக்கு சொல்லுங்க.
என்கிட்ட வந்து அதெல்லாம் வச்சுக்கிறேன். பிள்ளை மட்டும் எத்தனை எத்தனை பீஸ் இருக்கு, வளையல் எத்தனை, செயின் எத்தனை, கணக்கு பார்ப்போம்.
மூணு கவிதை இருக்கு. அனிதா அக்கா கையோட வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்படியா? ஓ, நன்றி அண்ணா, நன்றி அண்ணான்னு சொல்கிறாங்க நம்ம கடலூர்ல இருந்து நம்ம அனிதா சிஸ்டர். நன்றி அண்ணா, நன்றி அண்ணா அப்படிங்கிறாங்க.
ஏன்
அவங்களுடைய ஐடி பார்த்தீங்களாம்மா அனிதாம்மா?
என்ன சொல்ற? என்ன
அப்பா,
நம்ம பாசி தம்பியோட ஐடி பார்த்தீங்களா?
அது அப்புறம் பாப்பா, இதை பாரு முதல்ல. இதை பார்த்துக்குமா, அப்புறம் கட் பண்ணிக்கலாம். இது
சொல்லுங்க அண்ணா அப்படிங்கிறாங்க.
டாலர் ஒரு பீஸு, வளையல்.
ஆ, எத்தனை ஜோடி ஆ அறுபத்தி நாலு செயின்.
அறுபத்தி நாலு. செயினெல்லாம் போதும்.
பார்க்குறேன் அம்மா அப்படிங்கிறாங்க. நீங்கள் இந்த ஐடியும் பாருங்கள்.
மேலே முப்பத்தி ஏழு.
நம்ம சஞ்சய் மானசான்னு இருக்கும், ரெண்டு குழந்தைங்க இருப்பாங்க. அந்த ஐடியும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அதில் கோழிகளின் கூத்தில் இருக்கிற எல்லா ஒரு இது என்னோடய பேர குழந்தைகள்
வேற என்ன இருக்கு?
மேலே இருக்குது மேலே அடுத்து முப்பத்தேழு பாரு, நல்லா பாரு.
சூப்பராக பேசுவாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.
இங்க இருக்கு முப்பத்தி
ம் அது செயின் நல்லா ட்ரெஸ் போடணும் இருக்காங்க.
அதில் வந்து நீங்கள் சஞ்சய் மானசான்னு கூகுளில் கேட்டாலே சர்ச் பண்ணாலே வந்துடும்.
இந்த அண்ணா காசு வாங்கிட்டாங்க.
தம்பியோட ஐடியை நீங்கள் வந்து இப்போ தமிழ்லேயே அடிச்சிடலாம், வந்துடும்.
கொடுத்தது காசு இங்கே பாப்பா எல்லாத்தையும் வெள்ளையா.
யூடியூப் போய் த தமிழில் அடிங்க, வந்துடும்.
பிரின்சிபால் பேசினார்ல, அவருக்கு பிரின்சிபால் அவர் வைத்தியமலை பேசினார்ல.
பிரின்சிபல் இல்ல,
ம் ஸ்கூலு ஓனர்.
அனிதா சிஸ்டர், உங்கள் கணவர் என்ன வேலை பார்க்குறாரு?
ஓனர் கரஸ்பாண்டு.
ஏ
கரஸ்பாண்டன்ட். அவர் கரஸ்பாண்டன்ட்னா அவர் ஓனர் தான்.
அனிதா அக்கா, கவலைப்படாதீங்க. கடுமையான நேரம் இருந்தாலும் ஒவ்வொரு விஷயமும் சரியாக முடியும்.
ஏன்னா மெக்டொனால்ட்ஸ் ஓனர் அவர். என்ன அவரை வச்சு தான் மாலையெல்லாம் போடுறாங்க.
தைரியமாக இருங்கள், நம்பிக்கை வையுங்கள், குழந்தை நல்லபடியாக பிறக்கும்.
அவர் தான் மா இது சால்வை போட்டு கொடுக்குறாங்க.
நேரம் நிச்சயமாக எல்லாம் சரி செய்துவிடும்.
ஆ அவர் தான் மெக்டொனால்ட்ஸ் ஓனராக இருந்தார்.
அம்மா சொல்கிறேன், நிச்சயம் நீங்கள் வந்து இன்னும் ஒரு ரெண்டு ஒரு மாதத்தில் என்னோடய லைவ்லேயோ இல்லை என்னோடய வீடியோஸ்லேயோ நீங்கள் வந்து கமெண்ட் போடுவீங்க பாருங்கள். பாசித்தண்ணா லைவ் போடுவாங்களா? லைவு இப்போ கொஞ்ச நாளாக தம்பி போடுறது இல்லாமல் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ஷார்ட்ஸ் நிறையா போட்டிருக்காங்க பாருங்கள்.
ரூபா வாங்கிக்க போ
ஆ போதும்.
பாசித் தம்பி லைவ் போடுறீங்களா?
ரூபாய்
வேண்டாம்.
போட்டுக்கிட்டு இருந்தாங்க, என்னன்னு தெரில, கட் பண்ணி வச்சுருக்காங்க இப்போ போடாமல், என்னன்னு தெரில.
எக்ஸ்ட்ரா
ஆ
நீங்களே கேளுங்க, சொல்லுவாங்க.
இது வாங்கிடலாமா? இல்லை, நான் தான் வச்சேன் காமன்
வேணாம்.
பாசித் தம்பி, நம்ம சுதா கேக் அனிதா கேட்குறாங்க, சாரி அனிதா கேட்குறாங்க, லைவ் போடுவீங்களா?
தான். ஒரு ஆறு ஆனால் உடனே கடையில் வச்சாங்க, தம்பி கடையில் வச்சாங்க. ஆனால் முன்னாடி இருந்து ஆடினா தம்பி மட்டும் ரெண்டாவது.
நம்மளுடைய ஒவ்வொரு